கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஒரு காலத்தில் நாம் அனைவருமே பாவத்தில் தான் வாழ்ந்து கொண்டு வந்தோம். எதுவரைக்கும் பாவத்தில் வாழ்ந்து கொண்டு வந்தோம் என்று கேட்டால், கிறிஸ்து மரிக்கிற வரைக்கும். நம்முடைய பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனும் என்று பாராமல் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் இந்த பூமிக்கு அனுப்பி சிலுவையில் அறையப்பட்டு இரத்தம் சிந்தி அவர் மரித்து தம்முடைய அனாதி சிநேகத்தை தேவன் வெளிப்படுத்தி காட்டினார். இந்த அனாதி அன்பு ஒரு நிபந்தனையற்ற அன்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு விளக்குவதற்காக ஒரு சிறு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லிட விரும்புகிறேன். ஒரு ஊரில் ஒரு கிறிஸ்துவ போதகர் இருந்தாராம். அதே ஊரில் ஒரு கடவுள் மறுப்பு கொள்கை உடைய ஒருவர், ஒரு சகோதரனும் இருந்தார். இரண்டு பேரும் நண்பர்கள். இந்த போதகர் எப்பொழுது இவரை பார்த்தாலும் ஆண்டவருடைய அன்பை குறித்து, இயேசு எப்படி நமக்காக அடிக்கப்பட்டார், பாவத்தை போக்குவதற்காக அவர் என்னென்ன காரியங்களை செய்தார் என்றெல்லாம் குறிப்பிடும் பொழுது இவர் கேலியும் கிண்டலும் செய்து சிரித்து கொண்டே அவர் போய்விடுவாராம். ஒரு நாள் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அது என்னவென்று கேட்டால், ஒரு கோழி, தாய் கோழி தன்னுடைய சிறகின் கீழ் 6-7 குஞ்சுகளை வைத்துக்கொண்டு அப்படியே உட்கார்ந்து கொண்டிருந்ததாம். அதனுடைய தலை ஒரு கீரி பிள்ளையானது கடித்து அதனுடைய இரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி குடித்து அது இரத்தத்தை சிந்தி கொண்டிருந்ததா. உடனே இந்த போதகர் அந்த நண்பரிடத்தில் ஓடி போனார். நண்பரே, கடவுள் மறுப்பு கொள்கை உடையவரே, நீங்க வாங்க, நீங்க சீக்கிரமா வாங்க என்று சொல்லி அழைத்து கொண்டு வந்து அந்த காட்சியை காண்பித்தார். பார், தன் குஞ்சுகளை காப்பாற்றுவதற்காக அந்த குஞ்சுகள் இருக்கிறது என்பதை கூட கீரிப்பிள்ளைக்கு தெரியாதபடி அதை அப்படியே பாதுகாத்து தன் ஜீவனை போனாலும் பரவாயில்லை, தன் குஞ்சுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையும் கொடுத்து ஒவ்வொரு மனுமக்களையும் மீட்கும்படியாய் அவர் ரத்தம் சிந்தினார் என்று சொல்லும்போது அவருடைய உள்ளம் கலங்கினதாம், அவருடைய உள்ளம் உணர்ந்ததாம். இப்படித்தானா ஆண்டவர் நமக்காக ரத்தம் சிந்தினார் என்று சொல்லி அவர் அந்த நிமிடத்தில் ஒரு மாபெரும் மாறுதல் ஒன்று அவருக்கு ஏற்பட்டது. அவருடைய உள்ளத்தில் ஒரு மாறுதல் உண்டானது. இயேசு கிறிஸ்துவை அவர் அறிந்து கொள்ள ஆரம்பித்தார். பாருங்கள், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் பிதாவினுடைய அன்பு வெளிப்பட்டது. ஒரு கோழியே தன் குஞ்சுகளை பாதுகாக்க தன் ஜீவனை கொடுக்குமே ஆனால் நம்மை உண்டாக்கின தேவன் நமக்காக நம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த அன்பு மேலானது. அந்த அன்பு உங்களை அசைக்கிறதா? கேட்டு பாருங்கள். ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன்.